எத்தனையோ கோவிலுண்டு, எத்தனையோ.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றில் அடுத்து வந்து காதில் வீச இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தமிழ்நாட்டிலிருந்து ஜெயந்தி அருண். கவிஞர் கவிதாயினி ஜெயந்தி அருண் அவர்கள் எழுதி அனுப்பிய இந்த கவிதையை இங்கே காற்றிலே இப்போது வீசப்போகின்றது. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் நான் செல்லுகின்றேன். கவிதை அம்மா. உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் உச்சரிக்கும் முதல் சொல் அம்மா. கடவுள் குடியிருப்பது கோவில் கருவறை என்றால் நாம் குடியிருந்தது தாயின் கருவறை. உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் உச்சரிக்கும் முதல் சொல் அம்மா. கடவுள் குடியிருப்பது கோவில் கருவறை என்றால் நாம் குடியிருப்பது தாயின் கருவறை. செந்தமிழ் சொற்களால் எழுத முடியாத அழகிய கவிதை அம்மா. எந்த சிற்பியாலும் செதுக்க முடியாத அழகிய சிற்பம் அம்மா. செந்தமிழ் சொற்களால் எழுத முடியாத அழகிய கவிதை அம்மா. எந்த சிற்பியாலும் செதுக்க முடியாத அழகிய சிற்பம் அம்மா. எந்த இயற்கை அழகாலும் வர்ணிக்க முடியாத அழகிய தேவதை அம்மா. எந்த இயற்கை அழகாலும் வர்ணிக்க முடியாத அழகிய தேவதை அம்மா. அந்த நீல வானமும் பூமியும் ஆழ்கடலும் விண்ணை முட்டும் மலை சிகரங்களும் அம்மாவின் அன்புக்கு முன்பு சும்மாதான் இணையாகாது. அந்த நீல வானமும் பூமியும் ஆழ்கடலும் விண்ணை மூட்டும் மலை சிகரங்களும் அம்மாவின் அன்புக்கு முன்பு சும்மாதான் இணையாகாது. பிள்ளைகள் சிரித்தால் சிரிப்பாள், அவர்கள் கஷ்டப்பட்டால் துடிப்பாள், துவழுவாள் கலங்கி கண்ணீரை கங்கையில் காவிரியாய் கண்ணீர் பெருக்குவாள், கடவுளிடம் மன்றாடுவாள். பிள்ளைகள் சிரித்தால் சிரிப்பாள், அவர்கள் கஷ்டப்பட்டால் துடிப்பாள், துவழுவாள் கலங்கி கண்ணீரை கங்கையில் காவேரியாய் கண்ணீருக்குள் பெருக்குவாள், கடவுளிடம் மன்றாடுவாள். தன்னலமற்ற தியாக சொரூபத்தாய் தாய் அன்புக்கு அந்த கடவுளே மனம் கனிவான். தாயை பணிந்தவன் தரணியில் உயர்வான், வெற்றிகளை குவிப்பான். தன்னலமற்ற தியாக சொரூபம் தாய். தாய் அன்புக்கு அந்த கடவுளை மனம் கனிவான். தாயை பணிந்தவன் தரணியில் உயர்வான், வெற்றிகளை குவிப்பான். தாயிடம் பட்ட கடனை யாராலும் தீர்க்க முடியாது. அன்பு மட்டுமே கடனை அடைக்கும். மொத்தத்தில் தாய்க்கு நிகர் எப்பூவுலகில் யாரும் இல்லை. தாயிடம் பட்ட கடனை யாராலும் தீர்க்க முடியாது. அன்பு மட்டுமே கடனை அடைக்கும். மொத்தத்தில் தாய்க்கு நிகர் எப்பூவுலகில் யாரும் இல்லை. நன்றி அன்பு சகோதரி, அற்புதமான வரிகளை தந்திருக்கின்றீர்கள். சொல்ல வார்த்தைகள் இல்லை, செதுக்கி இருக்கின்றீர்கள். தமிழ்நாட்டிலிருந்து கவிதாயினி கவிஞர் ஜெயந்தி அருண் அவர்கள். நன்றி சகோதரி. மீண்டும் மீண்டும் உங்கள் கவிதைகளை இந்த கலையகம் எதிர்பார்க்கின்றது. அனுப்புங்கள், நாங்கள் சேர்த்து கொள்ளுவோம் நிச்சயம். இப்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொண்டு அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடம் இந்த விடைபெற்று நான் செல்லப்போகின்றேன். இது RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
எத்தனையோ கோவில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, ஏன் ஜாமி நீ இருக்க கோவில் தேடி போனதில்லை. கையெடுத்து கும்பிட்டு நான் உன்கிட்டயே வேண்டிக்கிறேன், மெல்ல உயிர் பொழைச்சு வா அம்மா, ஏன் அம்மா எழுந்திருச்சு வாம்மா, மனசு பதறுதம்மா, செல்லம்மா செல்லம்மா வா அம்மா. என்ன பெத்த அம்மாவே, என் ஆசை அம்மாவே, செல்ல மக வந்திருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா, செல்ல மக வந்திருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா. நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க செல்ல மக வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா, செல்ல மக வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஆசை அம்மாவே, செல்லமாக வந்திருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா, செல்லமாக வந்திருக்க கண் முழிச்சு பாரம்மா.
என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ என்னென்னமோ நான் நினைச்சு பயந்தே போனேம்மா. பார்த்து பல நாளாச்சோ என் நினப்பு வந்துருச்சோ ஏக்கத்துல சாஞ்சிட்டியோ என்னன்னு சொல்லம்மா. செல்லம்மா நீ என்ன அம்முன்னு கூப்பிட்டியே, அம்மு குட்டி வந்திருக்கேன் பேசாம கிடக்குறியே. என்ன நீ ஆளாக்க எத்தனையோ கஷ்டப்பட்ட, பெத்த கடன் தீந்ததுன்னா இப்படி நீ படுத்துக்கிட்ட. என்ன பெத்த அம்மாவே என் ஆசை அம்மாவே, செல்லமா வந்திருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா. செல்லமா வந்திருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா. கண்ணு போட்ட பசுமாடு தாங்கண்ணா பார்க்காம என வளர்த்த ஆத்தானி எங்கன்னு கேக்குதம்மா. ஊரில் உள்ள தெருநாயும் சோறு நீ போடுவன்னு நம்ம வீட்டு வாசலில வாலாட்டி நிக்குதம்மா. நீ நட்ட நெல்லு நாத்த வந்து பார்க்க மாட்டாயா? தீயா எரியுதம்மா வெந்து வெந்து கருகுதம்மா. களத்து மேட்டு ஓரத்துல நீ வளர்த்த மாமரமும் காய்ச்சி இப்போ தொங்குதம்மா, நீ பறிக்க எங்குதம்மா. என்ன பெத்த அம்மாவே என் ஆசை அம்மாவே, செல்ல மக வந்திருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா. செல்ல மக வந்திருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா. நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க செல்ல மக வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. செல்ல மக வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம்மா.